இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக
புயலின் காரணமாக பழவேற்காடு கடற்பகுதியில் வழக்கத்திற்கு மாறாக கடல் சீற்றம் அதிகரித்து காணப்படுகிறது. இது பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
மோகன், நிச்சயமாக பார்க்கலாம் மோகன். வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுப்பெற்று தமிழ்நாடு ஆந்திரா பகுதியில் கரையை கடக்கும் என்பதால் காற்றின் வேகம் அதிகமாக காணப்படும். மிகவும் கனமழை பெய்து கூடும் என்பதால் திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு கடலை ஒட்டியுள்ள 16 மீனவ கிராமங்களை சேர்ந்த மீனவர்களுக்கு மீன்வளத்துறை சார்பில் மீனவர்களுக்கு கடலுக்கு செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தலானது விடப்பட்டுள்ளது. மீனவர்கள் தங்களது படகுகளையும் மீன் வலைகளையும் பத்திரப்படுத்த வேண்டும் எனவும் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டுள்ளது. பழவேற்காடு கடல் பகுதியில் கடல் சீற்றமானது வழக்கத்திற்கு மாறாக அதிகமாக காணப்படுவதால் சுற்றுலா பயணிகள் கடலை பார்வையிடவோ குளிக்கவோ கூடாது என திருப்பாலையம் காவல்துறையினர் சார்பில் இந்த எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்பதால் திருவள்ளூர் மாவட்டத்திற்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. நாளை கனமழை பெய்யும் என்பதாலும் பொதுமக்கள் யாரும் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் எனவும் இந்த எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டுள்ளது. கடலோர இருக்க மீனவர்களுக்கு தங்களுடைய உரிமைகளை பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல வெளியே யாரும் செல்ல வேண்டாம் என்றது திருவள்ளூர் மாவட்டம் சார்பாக இந்த கனமழை இந்த எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டுள்ளது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி தமிழன்.